சில பேர் சார் தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில மிக ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. வீட்லயே பாத்தீங்கன்னா ரூல்ஸ்னா ரூல்ஸ், இந்த சட்டம்னா இங்க தான் இருக்கணும், இந்த பொருள் இங்க தான் இருக்கணும், வெச்ச பொருள் வெச்ச இடத்துல இருக்கணும், 6 மணிக்கு மேல வீட்டுக்கு வந்துடணும், தேவையில்லாம ஃபேன் ஓடக்கூடாது, ஏதாவது ஒரு வகையில ரூல்ஸும் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காஞ்சி பெரியவர் வந்து மாதத்துக்கு ஒரு நாள் உலக நன்மைக்காக மௌன விரதம் இருப்பாராங்க. யாரு வந்தாலும் பேசவே மாட்டார். மிகப்பெரிய பணக்காரர்கள், விஐபி, யாரு வந்தாலும் பேசவே மாட்டார், ஆசீர்வாதம் மட்டும் பண்ணி அனுப்புவார். ஒரு முறை ஒரு ஸ்கூல் பஸ் வந்து நிக்குது, அதுல இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள்லாம் இறங்கி வர்றாங்க. அப்ப அவர் மௌன விரதத்துல இருக்காரு. எல்லா குழந்தைகளும் வந்த உடனே தன்னுடைய விரதத்தை கலைச்சிட்டு குழந்தைகளோட பேசுறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு குழந்தையும் அவங்களோட பேரை கேட்டு நல்லா படிக்கணும், உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம், இந்தாங்க பழங்கள் சாப்பிடுங்கன்னு அத்தனை குழந்தைகளிடம் பேசி சிரித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் போனதுக்கு அப்புறம் அந்த மடத்து நிர்வாகிகள் கேட்கிறாங்க, நீங்க யாரு வந்தாலும் பேசவே மாட்டீங்களே, விஐபிஸ் வந்தா கூட பேச மாட்டீங்க, குழந்தைகள்கிட்ட பேசிட்டீங்களேன்னு. அவர் சொல்றாரு, நல்லா பாத்தீங்களாப்பா, அந்த குழந்தைகள் பார்வை இல்லாத குழந்தைகள்பா, அந்த பார்வை இல்லாத குழந்தைகளுக்கு என்னுடைய இருத்தலை நான் எப்படி காட்ட முடியும்? பேசித்தானே என்னுடைய ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு தெரிவிக்க முடியும், பேசித்தானே என்னுடைய அன்பை தெரிவிக்க முடியும். கொள்கையை விட, விரதத்தை விட பாசமும் அன்பும் பெரியதுன்னு காஞ்சி பெரியவர் கற்றுக் கொடுக்கிறார்.